வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம இன்னைக்கு ஒரு ஈஸியான டாபிக் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்று. இன்றுன்னா என்ன சொல்லுவோம்? டுடே சொல்லுவோம் இல்லைங்களா? இன்று அப்படின்னா டுடே. இன்று அப்படின்னா டுடே சொல்லுவோம். டுடே. நாளை. நாளை அப்படின்னா டுமாரோ. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஓகேங்களா? டுமாரோ. இதையே நேற்று அப்படின்னு சொல்லுவோம். நேற்று அப்படின்னா எஸ்டர்டே. நேற்றுக்கு என்னங்க சொல்லுவோம்? எஸ்டர்டே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ இன்று அப்படின்னா டுடே, நாளை அப்படின்னா டுமாரோ, நேற்று அப்படின்னா எஸ்டர்டே. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நேத்துக்கு முத நாள் ஒன்று இருக்கும்ல, அதை எப்படி சொல்லுவோம்? முந்தா நாள், முந்தா நாத்து அப்படிதானே சொல்லுவோம். இப்போ முந்தா நாள் அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? நேற்றோட முன்தினம், அதானே முந்தா நாள். அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா எழுதிடுறேன், முந்தா நாள் அப்படிதானே சொல்லுவோம். முந்தா நாள்னு சொல்ல மாட்டோம், அப்படிதான் பேச்சு வாக்குல சொல்லுவோம். நம்ம எழுதும் போது முன்தினம், ஓகேங்களா? இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவோம்? Day before yesterday. Day before yesterday அப்படின்னா முந்தா நாள் அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? நேற்று முன்தினம், அதான் முந்தா நாள், டே பிஃபோர் எஸ்டர்டே. இப்போ நாளை அப்படின்னா டுமாரோ. நாளை மறுநாள். நாளை மறுநாள் அதை எப்படி சொல்றதுன்னா day after tomorrow. Day after tomorrow, ஓகேங்களா? இது நமக்கு தெரிஞ்சதுன்னா இன்னைக்கு கிளாஸ் சூப்பருங்க. இப்போ நேற்று அப்படின்னா எஸ்டர்டே, நேற்று முன்தினம் முந்தா நாள் அப்படின்னா டே பிஃபோர் எஸ்டர்டே, இன்று அப்படின்னா இன்னைக்கு தான் டுடே, நாளை அப்படின்னா டுமாரோ, நாளை மறுநாள் அப்படிங்கிறது தான் day after tomorrow. Okay, got it? இப்போ நேற்றும் நேற்று முன்தினம் முந்தா நாளும் இது ரெண்டும் பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போன விஷயத்தை குறிக்கிறதா நேத்தும் முந்தா நாளும்.
நாளைக்கும் நாளை மறுநாளும் ஃபியூச்சர், டுடேனா ப்ரெசன்ட். Okay, got it? இப்போ இதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Shall we go to the sentence? இப்போ பாருங்க, நான் நேற்று உடம்பு முடியாம இருந்தேன்னு சொல்றோம். நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? நேற்று, நேற்றுனா என்ன சொல்லணும்? எஸ்டர்டே. இப்ப இதுல நான் ஏதாவது ஆக்ஷன் வேர்ப் பண்ற வேர்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகைப்படுங்க. ஒன்று ஆக்ஷன் வேர்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வேர்ப். ஸ்டேட் வேர்ப்னா என்ன அப்படின்னா பி வேர்ப்ஸ். ஓகேங்களா? ஸ்டேட் வேர்பு அது நிறைய இருக்கு. இப்போ பி வேர்ப்ஸே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பி வேர்ப்ஸ் எதுக்கு பயன்படும்னா நம்ம எப்படி இருக்கோம், எப்படி இருக்கோம்னா என்ன, சிரிக்கிறோமா, சந்தோஷமா இருக்கிறோமா, அழுகுறோமா, என்ன பண்றோம், எப்படி இருக்கோம், அதுக்கு சொல்றதுக்கும், நம்ம என்னவா இருக்கோம் அதை சொல்றதுக்கும், நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கும் பி வேர்ப்ஸை பயன்படுத்தலாம். இப்ப பாருங்க, நான் நேற்று எப்படி இருந்தேன்? உடம்பு முடியாம இருந்தேன். இப்ப இந்த இடத்துல பி வேர்ப்ஸை தான் பயன்படுத்த போறோம். இப்ப பாருங்க, ஐ முடியாம இருந்தேன் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ் தானே. பாஸ்ட் டென்ஸுக்கு I was, I was sick, I was sick. நான் உடம்பு சரியில்லாம இருந்தேன். என்னைக்கு? நேற்று, yesterday. I was sick yesterday. நேத்து நான் உடம்பு முடியாம இருந்தேன் அப்படின்னு சொல்றோம். Got it? இதே சென்டென்ஸை நான் முந்தா நாள் உடம்பு சரியில்லாம இருந்தேன்னு சொல்ல போறோம். நேத்து உடம்பு சரியில்லாம இருந்தா நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நம்ம நீ நேத்து உடம்பு இல்லாம இருந்தேன், நான் முந்தா நாளும் எனக்கு ரொம்ப உடம்பு முடியலப்பா அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப பாருங்க, சேம் இதே சென்டென்ஸ் தான். I was sick, I was sick, உடம்பு முடியாம இருந்தேன். எப்ப? முந்தா நாள். அதை எப்படி சொல்லலாம்? டே, இந்த எஸ்டர்டேவுக்கு முன்னாடி டே பிஃபோர் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். பிஃபோர்னா பிஃபோர் எஸ்டர்டே அப்படின்னு அர்த்தம். எஸ்டர்டேவுக்கு முன்னாடி வர நாள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. நேற்று உடம்பு சரியில்லை அப்படின்னா I was sick yesterday. எனக்கு முந்தா நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்லணும்னா I was sick day before yesterday. Got it? Shall we go to the next sentence? பாருங்க, அவன் நேற்று பள்ளியில் இருந்தான் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அவன் பள்ளிக்கு போனான் அப்படின்னா தான் அது ஆக்ஷன் வேர்பு. அவன் வந்து எங்க இருந்தான்? எங்க இருந்தான்? அவன் எங்க இருந்தான்? ஸ்கூல்ல இருந்தான். அப்ப பி வேர்ப்ஸை தான் இங்கேயும் பயன்படுத்த போறோம். ஓகேங்களா? பாருங்க, இருந்தான் பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போன விஷயம். அவன் he, past டென்ஸுங்கிறதுனால வாஸ் சேர்க்கிறோம். ஓகேங்களா?
He was எங்க இருந்தான்? ஸ்கூல்ல இருந்தான். He was at school. He was at school. அவன் ஸ்கூல்ல இருந்தான். எப்ப இருந்தான்? நேற்று, எஸ்டர்டே. அவன் நேத்துக்கு ஸ்கூல்ல இருந்தான் அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? இதையே அவன் முந்தா நாள் ஸ்கூல்ல இருந்தான் அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? He was, same அதே தாங்க. He was at school. He was at school day before yesterday. Day before yesterday. அவன் முந்தா நாள் ஸ்கூல்லலாம் இருந்தான். அவன் வீட்டில் இல்லையே, முந்தா நாள் ஸ்கூல்லலாம் இருந்தான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? He was at school day before yesterday அப்படின்னா அவன் முந்தா நாள் ஸ்கூல்ல இருந்தான். He was at school எஸ்டர்டேனா அவன் நேத்து ஸ்கூல்ல இருந்தான் அப்படின்னு அர்த்தம். Okay, got it? Next, be வேர்ப்ஸ்ல வந்து ப்ரெசன்ட் டென்ஸு. ப்ரெசன்ட் டென்ஸுக்கு ஆம், is, R வருவாங்க. அது சப்ஜெக்டை பொறுத்து நம்ம யாருக்கு எதை எடுக்கணும்னு முடிவு பண்ணணும். அதே வந்து பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் வாஸ், வேர் வருவாங்க. இப்போ நம்ம பார்த்தது பாஸ்ட் டென்ஸை தான் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ I was யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா I, sorry, I, he, she, it இவங்களுக்கெல்லாம் வாஸ் வருவாங்க. வேற யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா we, you, தே இவங்களுக்கெல்லாம் வேற வருவாங்க. ஓகேங்களா? இது வந்து பி வேர்ப்ஸ். பி வேர்ப்ஸ்னா என்னத்துக்கு பயன்படுத்துவோம்? நான் எங்க இருக்கிறேன், நான் என்னவா இருக்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன், இந்த மூணு கொஸ்டினுக்கும் ஆன்சரா வர்றது எல்லாமே நீங்க பி வேர்ப்ஸை தான் பயன்படுத்தி சொல்லணும். Okay, got it? Shall we go to the next sentence? அவர்கள் நேற்று பயணம் செய்தார்கள். அவங்க நேற்று பயணம் செஞ்சாங்க. எதுலையோ பஸ்லயோ இல்லை ட்ரெயின்லயோ எதுலையோ சம்திங் அவர்கள் பயணம் செஞ்சார்கள் நேத்து அப்படின்னு சொல்ல போறோம். பாருங்க, சப்ஜெக்ட் தே. இப்போ இந்த இடத்துல பி வேர்ப்ஸா இல்லை ஆக்ஷன் வேர்பா நல்லா கவனம், நம்ம அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அவர்கள் நேற்று பயணம் செய்தார்கள். அவர் வந்து என்ன வேலை செஞ்சாங்கங்க? பயணம் செஞ்சாங்க. அப்ப இந்த இடத்துல பி வேர்ப்ஸ் வரவே வராது. ஓகேங்களா? ஆக்ஷன் வேர்ப் தான். அவங்க என்ன பண்ணாங்க? பயணம் செஞ்சாங்க. இதுதான் வேர்ப்.
ஏன்னா பாஸ்ட் டென்ஸ் செய்தார்கள், முடிஞ்சு போன விஷயத்தை தான் நம்ம எஸ்டர்டே, டே பிஃபோர் எஸ்டர்டே ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தானே வருவாங்க. அதனால தான் நம்ம முடிஞ்சு போன விஷயத்த பேசிட்டு இருக்கோம். ஓகேங்களா? தே டிராவல்டு, அவர்கள் பயணம் செய்தார்கள். எப்ப? எஸ்டர்டே. தே டிராவல்டு எஸ்டர்டே, நேத்து அவர்கள் பயணம் செய்தார்கள் அப்படின்னு சொல்றோம். இதையே அவர்கள் முந்தா நாள் பயணம் செய்தார்கள் எப்படி சொல்லலாம்? They travelled day before yesterday. Day before yesterday. ஓகேங்களா? Got it? அப்ப பாஸ்ட் டென்ஸுக்கு எஸ்டர்டே வச்சு பேசலாம். டே பிஃபோர் எஸ்டர்டே அப்படின்னா முந்தா நாள் அப்படின்னு அர்த்தம். இதுதான் நமக்கு தெரியணும். நேற்று, இன்று, நாளை, நாளை மறுநாள், முந்தா நாள், இதை தான் நம்ம இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். Okay, got it? Shall we go to the next sentence? நான் நாளை பார்க்குக்கு போவேன் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டுகிட்ட சொல்றோம். ஏய், நாளைக்கு நான் பார்க்குக்கு போறேனே அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? அப்ப இது வந்து இனிமே தான் நடக்க போகுது. ஃபியூச்சர் டென்ஸ் இல்லையா? ஃபியூச்சர் டென்ஸுக்கு பாருங்க எப்படி ஸ்ட்ரக்சர்னு தெரியணும்ல நமக்கு. Subject plus will, will plus base form of verb ஒன்று. இது ஃபியூச்சர் டென்ஸுக்கு. இப்போ நம்ம பாஸ்ட் டென்ஸுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அதை எப்படி பார்த்தோம்? அதே மாதிரியே எல்லா சப்ஜெக்டும், எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் ஓகே, வேர்ப் டூ வந்துடணும். சப்ஜெக்டுக்கு அடுத்தது உடனே வேர்ப் டூ வந்துடணும். இது பாஸ்ட் டென்ஸு. ஓகேங்களா? இது வந்து ஃபியூச்சர். இப்போ ஃபியூச்சர் டென்ஸுக்கு structure subject will plus verb ஒன்று. பாஸ்ட் டென்ஸுக்கு சப்ஜெக்ட் வேர்ப் டூ வரணும். இது பாஸ்ட் டென்ஸு. ஒருவேளை பி வேர்ப்ஸா இருக்கு அப்படின்னா வாஸ் வேர் ஆட் பண்ணிக்கிறோம். வாஸ் வேர், இதுதான் அந்த இடத்துல வேர்பு. Okay, got it? இப்போ நம்ம ஃபியூச்சர் டென்ஸ் தான் சொல்ல போறோம். ஏன்னா நான் நாளை பார்க்குக்கு போவேன் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் படி தான் சொல்ல போறோம். எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் சேம் வே. இப்போ பாருங்க, நான், ஐ, நான் சப்ஜெக்டுக்கு அடுத்து என்ன வரணும்னு சொன்னோம்? வில். இதான் ஆக்சிலரி வேர்பு, என்ன ஹெல்பிங் வேர்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். சப்ஜெக்ட், அடுத்தப்புறம் ஒரு ஹெல்பிங் வேர்ப், அப்புறம் மெயின் வேர்பு. போறேன், நான் வந்து என்ன வேலை செய்யறாங்க? போறேன். இப்போ கோ, இதுதான் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. ஓகேங்களா? I will go, நான் போவேன். எங்க போறேன்? பார்க்குக்கு. I will go to the park.
என்னைக்கு? டுமாரோ. ஓகேங்களா? நாளை. I will go to the park tomorrow. நான் நாளைக்கு பார்க்குக்கு போறேன் இல்லை போவேன். Okay, got it? இப்போ இதே சென்டென்ஸை இப்போ நம்ம ஃப்ரெண்டும் நம்மளும் பேசிக்கிறோம். இப்போ நான் சொல்றேன், நாளைக்கு நான் பார்க்குக்கு போறேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நம்ம ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க? நான் நாளை தெரிச்சு சினிமாவுக்கு போறேனே, நான் நாளை தெரிச்சு எங்கே போகிறோம்? சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? இப்போ பாருங்க, அதை எப்படி சொல்லலாம்? I will watch. படம் பார்க்கறதுக்குலாம் என்னங்க? Watch. I will watch the movie இல்லைன்னா அ மூவி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? நான் நாளைக்கு நாளை தெரிச்சு ஒரு படம் பார்க்க போறேன். I will watch a movie டுமாரோன்னா நாளைக்கு, நாளை தெரிச்சு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? டே ஆஃப்டர் டுமாரோன்னு எழுதணும். டே ஆஃப்டர் டுமாரோ. ஓகேங்களா? நாளை மறுநாள் உள்ள தினம் அப்படின்னு அர்த்தம். அதான் நாளை தெரிச்சு. இப்போ நாளைக்கு அப்படின்னா tomorrow. I will go to the park tomorrow. நாளைக்கு நான் பார்க்குக்கு போறேன். I will watch a movie day after tomorrow. நாளை தெரிச்சு நான் படம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, கண்ணன் ஒரு பேக் வாங்குவான். எப்போ வாங்குவான்? இனிமே தானே வாங்குவான். கண்ணன் ஒரு பேக் வாங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்க, கண்ணன் இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ் தானே, அதனால தான் நம்ம வில் சேர்க்க போறோம். சப்ஜெக்டுக்கு அடுத்தது வில். இனிமே தானே வாங்க போறோம், அதனால தான் ஃபியூச்சர் டென்ஸ். கண்ணன் will வாங்குறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? பை. ஓகேங்களா? கண்ணன் will buy என்னது? அ பேக். ஒரு பேகு வாங்குவான் அப்படின்னு சொல்றோம். இதே அவன் நாளைக்கு ஒரு பேக் வாங்குறான் அப்படின்னா இந்த இடத்துல என்ன சேர்த்துக்க போறோம்? சாரி, டுமாரோ. நாளைக்கு அவன் ஒரு பேக் வாங்குறான். கண்ணன் நாளைக்கு ஒரு பை வாங்குவான். Kannan will buy a bag tomorrow. நாளைக்கு அவன் ஒரு பேக்கு வாங்குவான். இப்போ இதே நாளை தெரிச்சு கண்ணன் ஒரு புக்கு வாங்குவான் அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப எப்படி சொல்லலாம்? Kannan will buy a book. Story book என்ன வேணாலும் சொல்லிடலாம். Kannan will buy a book. என்னைக்கு? டே ஆஃப்டர் டுமாரோ. நாளை தெரிச்சு கண்ணன் ஒரு புக்கு வாங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். Okay, got it? நாளைக்கு வாங்குவான் அப்படின்னா டுமாரோ. நாளை தெரிச்சு வாங்குவான் அப்படின்னா day after tomorrow. Okay, got it? Shall we go to the next sentence? Next பாருங்க, அவர்கள் கிரிக்கெட் விளையாட போகிறார்கள் அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? இதுல பாருங்க, விளையாட அப்படிங்கன்னு ஒரு வேர்ப் இருக்கு. அவங்க விளையாடுறாங்க, இன்னொன்னு போறாங்க, ரெண்டு இருக்கு இந்த இடத்துல. ஓகேவா? இத யார் இதுல மெயின் வேர்பு அப்படின்னா போறாங்க அப்படிங்கிறது தான். இந்த விளையாட அப்படிங்கிறது இன்ஃபினிட்டிவ், அதாவது டூ சேர்த்து பிளே சேர்க்க போறோம். அது அந்த இடத்துல வேர்பு கிடையாது. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அவர்கள் தே, தே சப்ஜெக்டுக்கு அடுத்தது வில். இனிமே தானே போறாங்க, விளையாட போகிறார்கள். இப்ப நாளைக்கு அவர்கள் கிரிக்கெட் விளையாட போகிறார்கள் அப்படின்னா நாளைக்கு அதை சேர்த்துக்கலாம். They will போறாங்க, கோ. எங்க போறாங்க? விளையாட. விளையாடு அப்படின்னா தான் நம்ம வந்து வெறும் பிளே மட்டும் சேர்க்கிறோம். அதை இப்ப அடுத்த சென்டென்ஸ் சொல்றேன். They will go. எங்க போறாங்க? டு பிளே, விளையாட. டு பிளே, என்ன விளையாட? Cricket. They will go to play the cricket. என்னைக்கு? டுமாரோ. நாளைக்கு அவர்கள் கிரிக்கெட் விளையாட போகிறார்கள். பாருங்க, நாளைக்கு அவர்கள் கிரிக்கெட்டு விளையாட போகிறார்கள். Okay, got it? இதையே நாளைக்கு அவர்கள் கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு மட்டும் சொல்றோம். இது விளையாட போகிறார்கள் அப்படின்னு சொல்றதுனால they will go to play the cricket tomorrow. ஒருவேளை கிரிக்கெட்டு விளையாடுகிறார்கள், நாளைக்கு அவங்க கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்ல போறோம் அப்படின்னா எப்படி சொல்லலாம்? விளையாடுகிறார்கள். இப்ப பாருங்க, இவங்க சப்ஜெக்ட் விளையாடுறது தான் அங்க வேர்பே. ஓகேங்களா? அவங்க என்ன செய்யறாங்க? விளையாடுறாங்க. அப்ப they will play, they will play. நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த சென்டென்ஸ்ல என்ன எழுதணும் ஞாபகம் இருக்குங்களா? Did you know the they will கோ, போறாங்க. எதுக்கு போறாங்க? டு ப்ளே, விளையாட. இது என்னன்னா அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு அர்த்தம். இது உங்களுக்கு வேணாம். மெயின் வேர்பு இதுல ப்ளே மட்டும்தான் இந்த சென்டென்ஸ்ல. ஓகேங்களா? போன சென்டென்ஸ்ல கோ தான் மெயின் வேர்பு, இவங்க infinitive. Okay, got it? They will play. என்ன விளையாடுறாங்க? They will play the cricket. என்னைக்கு? நாளைக்கு, டுமாரோ. ஓகேங்களா? இதே சென்டென்ஸை நாளை மறுநாள், நாளை தெரிச்சு விளையாடுறாங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? They will play the cricket tomorrow. அதுக்கு பதிலா டே ஆஃப்டர் டுமாரோ, நாளை தெரிச்சு அவர்கள் கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்ல போறோம். Got it? Shall we go to the next sentence? இப்போ இதில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டுடேனா இன்னைக்கு, எஸ்டர்டேனா நேத்து, டே பிஃபோர் எஸ்டர்டேனா முந்தா நாள், டுமாரோனா நாளை, டே ஆஃப்டர் டுமாரோனா நாளை தெரிச்சு. இப்போ உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு இது பாருங்க. இது உங்களுக்கான சென்டென்ஸ். நான் உங்ககிட்ட நாளைக்கு பேசுறேன், நான் உங்ககிட்ட நாளைக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே சென்டென்ஸை நான் உங்ககிட்ட நாளை தெரிச்சு பேசுறேன், நாளைக்கு மறுநாள். ஓகேங்களா? நான் உங்ககிட்ட நாளை தெரிச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்ல போறோம். இதே சென்டென்ஸை ரெண்டு வகையிலையும் சொல்லுங்க. நாளைக்கு பேசுறேன், இல்லைன்னா நாளை தெரிச்சு பேசுறேன் அப்படின்னு ரெண்டுக்குமே ஆன்சர் பண்ணுங்க. இதை பாருங்க. அவன் நேற்று முன்தினம் என்ன பார்த்தான். நேற்று முன்தினம்னா என்ன? முந்தா நாள் அப்படின்னு தான் அர்த்தம். அவன் முந்தா நாள் என்னை பார்த்தான் அப்படின்னு சொல்றோம். இதே சென்டென்ஸுக்கு அவன் நேத்து என்னை பார்த்தான் அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப இதுக்கு ரெண்டு ஆன்சரும், இந்த வாக்கியத்துக்கு ரெண்டு ஆன்சரும். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.